ஹாய், சிந்து வெளியில் முந்து தமிழ் அப்படின்னு ஒரு கட்டுரை படித்தேன். அதை பற்றி பேசணுன்னு தான் யோசித்தேன். ஆய்வாளர் பேராய்வாளர் பூர்ணச்சந்திர ஜீவா அவர்கள் அவருடைய பேட்டி நம்ம பேசும் புதிய சுத்தி இதெல்லாம் வந்திருக்கு. தலைகளாக தெரியும். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 5-6 வாட்டி படிச்சிட்டேன். ரொம்ப அட்டகாசமான இன்ஃபர்மேஷன். என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் வந்து நம்ம எப்போவுமே தமிழ் சார்ந்த இலக்கியங்கள் நம்ம எப்போ அதோட எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு, எங்கே எப்போ கிடச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு 2500 2300 வருஷங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 300 400 வருஷம் அந்த கேப்பு. இதை ஒட்டி தான் நமக்கு கிடச்சது எல்லாமே. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அது கம்மி, அதுக்கு மேலே 5000 வருஷம் தாண்டிடுச்சுங்கிறாரு. அது எப்படி 5000 வருஷம்? 5000 வருஷத்தில் கிடச்ச சித்திர எழுத்துக்கள், படங்கள் கொண்ட எழுத்துக்கள் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா சிந்தில் தான் கிடச்சிருக்கு, கிரீக்கில் கிடச்சிருக்கு, சீனத்தில் கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு காலகட்டம். அங்கே தான் இதெல்லாமே இந்த அங்கே அப்போவே ஒரு பண்பாடு இருந்திருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிந்துக்கும் கிரீக்குக்கும் சிந்துக்கும் சீனத்துக்கும் சிந்துக்கும் ரோமுக்குமான போக்குவரத்துகள், வியாபார போக்குவரத்துகள் அப்போவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். சரி, சிந்துக்கு நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற மொழியே நம்ம மொழி தான் அப்படிங்கிறாரு. அதான் பாயிண்ட். அதாவது அங்கே இருக்கிற சித்திர எழுத்து இருக்கு இல்லையா, அந்த சித்திர எழுத்தின் அடிப்படை, அந்த சித்திர எழுத்து எதை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த சித்திர எழுத்தின் ஒளி நம்மளோட மெய்யெழுத்தோட ஒத்து போகுதுங்கிறாரு. இங்கே நம்ம தமிழில் மெய்யெழுத்து இருக்குல்ல, 18 எழுத்து, அந்த எழுத்தோட ஒத்து போகுதுங்கிறாரு. அப்போ இந்த மொழியோட மூலம்தான் அது. நமக்கு நம்மளோட மொழியின் மூலம் எதுன்னு நம்ம சொல்லிட்டுருக்கோம், தமிழ் பிராமி அப்படிங்கிறோம், கல்வெட்டுகள் அதான் நம்ம சொல்லிட்டுருக்கோம். அதே அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் பிராமியே தமிழி அப்படிங்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணுறாரு. அந்த தமிழுங்கிற அந்த மொழி இருக்கு இல்லையா, அது நமக்கு 2300 2500 வருஷம் அதுக்கு முன்னால் அது அங்கேருந்து அப்படியே அடித்தா 5000 வருஷம் அடுத்து அதுக்கு முன்னால் 2500 வருஷத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட 5000 வருஷம் எங்கன்னா சிந்தில் இருக்கிற சித்திர எழுத்துக்கள், படங்கள், இதுவே நம்ம மொழியோட மூலம்தான் அப்படிங்கிறாரு. அந்த எழுதியிருக்கான்ல அதோட சொந்தக்காரன் நம்ம தான் அப்படிங்கிறது தான் விஷயமே. இதுக்கு தான் இவரோட மொத்த வாழ்க்கையை ஆயுள், தன்னோட ஆயுளையே வந்து ஆராய்ச்சிக்கு ஒரு உட்படுத்தியிருக்காரு. நிறையா பர்சனலாக அவ்வளவு இழந்திருக்காரு. பெருசாக ஒன்றும் இதுக்கான சப்போர்ட் யாரும் பெருசாக யாரும் கொடுக்கல. நிறைய கேள்வி, எப்படி நீங்கள் வந்து இன்னொருத்த மொழி நம்ம மொழின்னு சொல்ல முடியலாம், அவன் மேலே நிறைய குற்றச்சாட்டு, கேள்வி கணைகள் நிறைய தொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, 2500 வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற மொழி நம்மளுதுன்னு நம்ம பெருமைப்படுறோம்ல, அந்த பெருமை அந்த லெவலில் மட்டும் இல்லை, அது அப்படியே மேலே போனால் 5000 வருஷம் பெருமைப்பட போகிறோம் அப்படிங்கிறாரு. சிந்துவே நம்ம தான் அப்படிங்கிறாரு. அந்த சிந்து சிந்துங்கிறோம்ல, அது எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற பாகிஸ்தானில்.
அங்கே இருக்கிற ஒரு மலைப்பகுதியில், அது இடத்து பேர் பிராகுவி அப்படிங்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அங்கே அந்த மலைப்பிரதேசத்தில் இப்போ வரைக்கும் நிறைய தமிழ் சொற்கள் புழங்கிட்டு இருக்கு, நிறைய ஊர் பேர் தமிழ் இருக்குது. ஸோ அங்கே தமிழ் அவ்வளவு அங்கங்கே கிடைக்கிற அந்த கல்வெட்டுகளாகட்டும் மண்பாண்டங்களாகட்டும் கிடைக்கிற எந்த ஆதாரங்கள் இருந்தாலும் அதில் வந்து இந்த எழுத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது ஆராய்ச்சியில் தெரிய வருது. இன்னும் சொல்லப்போனால் துருக்கியில் ஆரம்பித்து அப்படியே பலுச்சிஸ்தான், ஈரான், ஈராக், பாகிஸ்தான், அப்படியே இந்த பக்கம் பஞ்சாப், குஜராத், இது மகாராஷ்டிரம், அப்படியே கீழே வந்து நம்ம தமிழ்நாடு, அப்படியே போனால் கீழே ஸ்ரீலங்கா, இப்படி உலகத்தில் பாதி வந்து தமிழர்கள் ஆட்சி பண்ண, தமிழர்கள் வாழ்ந்த, தமிழர்கள் அதாவது எழுத்துனா என்ன இன்னும் மிருகமாக இருந்த காலகட்டத்திலேயே இவ்வளோ பண்பட்டு கலாச்சார ரீதியாக ஒரு இடத்துல உயரத்தில் இருந்தாலும் தமிழன். அவன் காலப்போக்கில் வேறு வேறு சம்பவங்களால் வேறு வேறு பிரச்சனைகள்லாம் அவன் காணாமல் போய் அடித்து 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 கேப் ஆகிடும். அதனால் நல்லா கவனிச்சு பாருங்கள், உலகத்தில் எல்லா பக்கமும் தமிழ் இருந்துகிட்டே இருப்பான், தமிழ் மொழி இருந்துகிட்டே இருக்கும், கேப்பில் கேப்பில் இருந்துகிட்டே இருக்கும். எங்கேயோ ஒரு பழங்குடிகள் நாங்களும் அதை படித்த மாதிரி ஞாபகம், எனக்கு சரியாக பிடிபடல. அங்கே கூட தமிழ் வார்த்தைகள் புழங்கிட்டு இருக்குது. ஆஸ்திரேலியாவில் தமிழ் வார்த்தைகள் இருக்குது. சாமிங்கிற பேர்லாம் பாருங்கள், ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வீரர்கள் பேராக இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா ஆஸ்திரேலியா நமக்கு அப்படியே பின்னால், ஸ்ரீலங்கா கீழே பின்னால் போனால் ஆஸ்திரேலியா போய் முட்டிடும். அதெல்லாம் ஒட்டிட்டு இருந்த உலகம்தான் அது. அப்புறமா போகிற போக்கில் அப்படி தண்ணி உள்ளே பூந்து அடிச்சுது. அப்படி இவர் சொல்கிறது வந்து நம்ம தமிழுக்கு வந்து 2500 ஆண்டுகள் பழமையான மூத்த மொழின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, அது வந்து 5000 ஆண்டு மரபு அப்படின்னு நிரூபிக்கிறது தான் இவரோட இந்த ஆராய்ச்சி. பட் இப்போ அவர் உயிரோட இல்லை. இந்த புத்தகம் வெளியே வரும்னு நினைக்கிறேன். இல்லை வந்துருச்சான்னு எனக்கு தெரில. இப்போ இந்த கட்டுரையை பொறுத்த வரைக்கும் வெளியே வருங்க மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது நம்மளோட மெய்யெழுத்துக்களை வந்து அடிப்படையாக கொண்ட ஒலி எழுத்து தான் அங்கே இருக்குது. எங்கே சிந்துல இருக்கிற அந்த சித்திரை எழுத்துக்கள் அப்படின்னா நம்மளோட மூலம் அங்கே தான் இருக்குது. நம்மளோட மூலம் பிராமி எழுத்துன்னு சொல்கிறோம், அதோட மூலம் அங்கே அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 5000 வருஷம் மரபு இருக்குது. அப்போவே வந்து நாகரிகத்தில் உச்சத்தில் இருந்தது. இந்த பக்கம் நம்மளாக இருக்கலாம், அந்த பக்கம் கிரீக்கு, இந்த பக்கம் சீனா, இவங்க எல்லாமே இவங்களுக்கெல்லாம் போக்குவரத்து, வியாபார போக்குவரத்து நடந்திருக்கு. அதனால் சிந்து வெளியில் முந்து தமிழ், இது நான் சொல்கிறது ஒரு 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 அறிமுகம் தான். இன்னும் டீப்பாக உள்ளே போனால் தான் எல்லாமே தெரியும். பட் ரொம்ப அதிர்ச்சியாக நான் ரொம்ப பயங்கர என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு நான் உள்வாங்கின அந்த விஷயத்தை நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். சரியா?